ஸோ ரொம்ப கிராண்டாக நம்ம வந்து ஒரு பிரைடல் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம்னா இந்த மாதிரி லேஸ் ஒர்க்லாம் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோல்டன்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நம்மளுக்கு லைட் கோல்டன், டார்க் கோல்டன், இல்லை சாண்டில் கலர், அந்த மாதிரி ஒரு வேரியேஷன்ஸ் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ இங்கே அதுக்கான எல்லா செப்பரேஷன்ஸ், எல்லா கலர்ஸுமே வச்சிருக்காங்க. So golden, silver, copper and உங்களுக்கு கலர்ஃபுல்லான ஒரு பீட்ஸ் வேணும்னாலுமே எல்லாமே இருக்கு. ஸோ இந்த பேங்கிள்ஸ் எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த பேங்கிள்ஸ் இந்த த்ரெட் வச்சு டிசைன் பண்ணிக்கலாம். மேல ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ற பேங்கிள்ஸ் தான் இது. சக்ரீஸ்லாம் அவைலபிளா இருக்கு. இந்த சக்ரி, சக்ரிக்கு தேவையான இந்த ஸ்டோன் ஒர்க் டிசைன்ஸ். ஸோ இந்த மாதிரி இன்னும் ஜர்தோசி த்ரெட். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கும் இதுலயும் வந்து எல்லா கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ மெயினா நம்ம யூஸ் பண்றது கோல்டன் கலர், சில்வர் கலர். இது வந்து அதுலயே நல்ல கிராண்டான ஒரு த்ரெட் ஒர்க்கோட உங்களுக்கு இருக்கு. ஸோ இது வந்து இப்ப நிறைய பேர் வந்து லெஹெங்காஸ்க்கும் யூஸ் பண்றாங்க, சாரீஸ்க்குமே யூஸ் பண்றாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க மீனா ஃப்ரம் எம்ஜி சேனல். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சூர்யா மார்க்கெட்டிங்ல தாங்க. இங்க அப்படி என்ன ஃபேமஸ், என்ன பிடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பெண்களுக்கு தேவையான எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா லேஸ் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, ஹேங்கிங்ஸ் இருக்கு, டெய்லரிங்க்கு தேவையான ஐட்டம்ஸ் அண்ட் ஆரி ஒர்க்கு தேவையான எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இங்க வச்சிருக்காங்க. சோ எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே மதுரை தங்கமயில் ஜுவல்லரி தெரியும். சோ அங்க இருந்து லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா, அதாவது வளையல்கார தெருவுல வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல தேர்ட் ஷாப் தாங்க நம்ம சூர்யா மார்க்கெட்டிங். அது மட்டும் இல்ல, இவங்க எக்ஸ்க்ளூசிவா ஒரு குடவுனே வச்சிருக்காங்க. அந்த குடவுன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல ஆர் கே கே காம்ப்ளெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தாங்க இருக்கு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். நம்ம பிளவுஸ் யூஸ் பண்றதுல நிறைய லேஸ் ஒர்க்லாம் நம்ம பார்த்திருப்போம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லேஸ் ஒர்க்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பட் அந்த லேஸ்ல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவ்வளோ இருக்கா, இவ்வளோ மாடல்ஸ் இருக்கா, இவ்வளோ கலர்ஸ் இருக்கா அப்படின்றது பார்க்கவே ஆச்சரியமா இருக்குங்க. ஏன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ், கலர்ஸ், வெரைட்டிஸ் இங்க அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும், இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து aari work lace பண்ணிருக்காங்க. ஸோ இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்க, நல்லா மைன்யூட்டா. ஸோ ரொம்ப கிராண்டாக நம்ம வந்து ஒரு பிரைடல் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம்னா இந்த மாதிரி லேஸ் ஒர்க்லாம் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோ கிராண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து ஆரி ஒர்க்கான ஒரு லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது aari work வேணாம், எங்களுக்கு வந்து சிம்பிள் ஸ்டோன் ஒர்க் வேணும்னாலும் உங்களுக்கு இது ஃபுல்லாகவே வந்து சிம்பிள் ஸ்டோன் ஒர்க்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ நீட்டாக, எவ்வளோ கலர்ஸ், எவ்வளோ கிராண்டாக, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. இல்லை எனக்கு பிளெயினாக வேணும், எனக்கு டிசைன்ஸ் வேணாம், எனக்கு ஸ்டோன்ஸ் வேணாம் அப்படின்னா உங்களுக்கு பிளெயின் கலெக்ஷன்ஸுமே அவ்வளோ வச்சிருக்காங்க. அண்ட் அந்த பிளெயின் கலெக்ஷன்ஸ்லயுமே உங்களுக்கு வந்து சிலதுல வந்து உங்களுக்கு கிளிட்டர்ஸ் மாதிரி வேணும்னாலும் அதுவும் இருக்கு. இல்ல உங்களுக்கு வந்து சில்வர் த்ரெட் ஒர்க், இல்ல உங்களுக்கு கோல்டன் த்ரெட் ஒர்க் வேணும், அந்த மாதிரியும் வந்து உங்களுக்கு மைன்யூட்டான டிசைன்ஸ்லாம் உள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ மாடல்ஸ், இவ்வளோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்க வந்து குமிச்சு வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கு அவ்வளோ யூனிக்கா, டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, நம்ம வந்து கேரளா ட்ரெஸ்லாம் போட்டால் இந்த மாதிரி லேஸ் ஒர்க்லாம் நம்ம white with half white with golden colour use பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்து இங்கே பிக் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், நல்ல குட்டி குட்டி சம்கி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயுமே இவ்வளோ கலர்ஸ் அண்ட் மாடல்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் ஒர்க் வேணும், எனக்கு யூனிக்கான டிசைன்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பாருங்க. ஸோ இது பாருங்க, ஒரு ஆரஞ்சு கலர்ல கோல்டன் கலர் பீட்ஸ் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே நம்ம வேர் பண்ணோம், நம்ம சாரீஸ் நம்ம பிளவுசஸ்ல ஸ்டிச் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது பாருங்க, நல்ல ஒரு பாம்பாம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கு. ஸோ நம்ம நம்ம நார்மல் சுடிதார்ஸ்க்கு ஒரு பார்டர் மாதிரி லேஸ் வேணும், இல்லை ஒரு நார்மல் சாரீக்கு ஒரு பிளவுஸ்ல வந்து இந்த மாதிரி லேஸ் வேணும்னாலும் நம்ம இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிக்கலாம். ஸோ எக்கச்சக்கமான கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஓகே, ஸோ இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நம்ம பட்டு சாரி எல்லாம் வேர் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன lace work with grand golden colour work இருந்துச்சுன்னா அவ்வளோ அழகா இருக்குது. ஸோ நம்ம எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தவங்க ஷாப் வச்சிருக்காங்க, ஹோல்சேலா நீங்க வந்து நீங்க வந்து செல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்சேல் ஷாப்ல நம்ம சூர்யா மார்க்கெட்டிங்ல உங்களுக்காக எவ்வளோ கலெக்ஷன்ஸ் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அவ்வளோ காம்பினேஷன்ஸ் இருக்கு, அவ்வளோ கலர்ஸ், அவ்வளோ டிசைன்ஸ், வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வெரைட்டி. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா கலர்ஃபுல், எல்லா கலர்ஸுமே இன்க்ளூடடா இருக்கு. ஸோ உங்களுக்கு இங்க என்ன இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்க இந்த மாதிரி லேஸ்லாம் இங்க வாங்கிட்டு போய் உங்க ஷாப்ல நீங்க செல் பண்ணீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல வந்து நீங்க செல் பண்ணலாம். அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஹோல் ரேக்கே வந்து ஒரு மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வந்து ஸ்பிளிட் ஆயிருக்கு. ஒன்னு ஃபுல்லாவே வந்து உங்களுக்காக பிரான்ஸ் கலர்ல எல்லா டிசைன்ஸ், உங்களுக்கு பிளெயினா வேணும், இல்ல உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வேணும், சம்கி ஒர்க் வேணும், த்ரெட் ஒர்க் வேணும், எல்லாமே இந்த ஒரு கலர்லயே வந்து ஃபுல் பண்ணிருக்காங்க. அண்ட் அந்த கலர் மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து நம்மளுக்கு மெயினா தேவைப்படுற கோல்டன் கலர்லயுமே வந்து அவ்வளோ டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்ல, உங்களுக்கு சில்வர் கலர் வேணும்னாலும் சில்வர்லயுமே நம்மளுக்கு வந்து அதே மாதிரி எல்லா பேட்டர்ன்ஸ், எல்லா சம்கி ஒர்க் டிசைன்ஸ் எல்லாமே வச்சு எக்ஸ்க்ளூசிவா செல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா மார்க்கெட்டிங்ல. சோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு லேஸ்ல. சோ இதே மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். நம்ம சூர்யா மார்க்கெட்டிங் பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஃபிஃப்டி இயர்ஸா வந்து இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. அவ்வளோ பைனீர்ஸா வந்து இந்த விஷயம்லாம் செல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஆரி ஒர்க்குக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சோ அதுல இப்ப ஸ்பெசிபிக்கா பாத்தீங்கன்னா சுகர் பீட்ஸ்ல வந்து இவ்வளோ கலர்ஸ் இருக்குமா அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்குங்க இதை பார்க்கும் போதே. சோ கோல்டன் கலர் வந்து எல்லாருமே காமனா நிறைய யூஸ் பண்ணுவோம். சோ இதுல பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, அதுலயே நிறைய வேரியேஷன்ஸ்ல சுகர் பீட்ஸ்ல வச்சிருக்காங்க. அண்ட் கோல்டன் கலர் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு சில்வர் கலர் இல்ல காப்பர் கலர் இல்ல நம்மளுக்கு எல்லா கலர்ஸ்லயுமே வேணும் அப்படின்னாலும் சுகர் பீட்ஸ்லயே இவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சோ இதே மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான aari work டிசைன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம். சோ இப்ப ஆரி ஒர்க்குக்கு தேவையான பீட்ஸ் ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சுகர் பீட்ஸ் எல்லாமே பார்த்தோம். சோ இதுலயே இன்னும் நிறைய பீட் வெரைட்டிஸ் இருக்கு. சோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் பீட்ஸ் இருக்கு, இல்ல வந்து உங்களுக்கு டியூப் பீட்ஸ், இல்ல உங்களுக்கு இதுலயே பாத்தீங்கன்னா ஃபுல் டியூப் பீட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு இல்லாத கலர்ஸே இல்ல, அவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப நம்ம கோல்ட் கலர் அப்படின்னு எடுத்தோம்னா கோல்டன்லயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நம்மளுக்கு லைட் கோல்டன், டார்க் கோல்டன், இல்ல சாண்டில் கலர் அந்த மாதிரி ஒரு வேரியேஷன்ஸ் நம்மளுக்கு தேவைப்படும். சோ இங்க அதுக்கான எல்லா செப்பரேஷன்ஸ் எல்லா கலர்ஸுமே வச்சிருக்காங்க. So golden, silver, copper and உங்களுக்கு கலர்ஃபுல்லான ஒரு பீட்ஸ் வேணும்னாலுமே எல்லாமே இருக்கு. நம்ம சூர்யா மார்க்கெட்டிங்ல ஆரி ஒர்க்குக்கு தேவையான நிறைய ஸ்டோன் வெரைட்டிஸ் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இதுல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான stone varieties with lot of colours, நிறைய கலர்ஸோட இருக்கு, ஷேப்ஸோட இருக்கு. சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நார்மல் ஸ்டோன்ஸ் இருக்கு அண்ட் அந்த ஸ்டோன்ஸ்லயே வந்து உங்களுக்கு சைசஸ் வேற வேற இருக்கு அண்ட் கலர்ஸ் இருக்கு. இப்ப நான் வச்சிருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு திலகம் மாதிரி ஒரு ஷேப்ல நல்ல ஒரு பெருசா இருக்கு. சோ இதுலயே உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணும், ஹார்ட் ஷேப் வேணும்னாலும் உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளிப் ஸ்டோன்ஸ் இப்ப ட்ரெண்ட்ல வந்து நல்லா போயிட்டு இருக்கு. சோ இந்த கிளிப் ஸ்டோன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர்லயே அவ்வளோ வெரைட்டிஸ் வித் ஷேப்ஸ் எல்லாமே இருக்கு. சோ சைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ, ஃபோர், ஃபைவ் இந்த மாதிரி சைசஸ்ல கிடைக்குது. அண்ட் ஷேப்ஸ் பாருங்க, உங்களுக்கு ஸ்கொயர் வேணும், உங்களுக்கு வந்து ஐ ஷேப்ல வேணும், இல்ல உங்களுக்கு ஹார்ட் வேணும், ரவுண்ட் வேணும் அப்படின்னா எல்லா சைசஸ்லயுமே வித் எல்லா கலர்ஸோட உங்களுக்கு இருக்கு. சோ இது மட்டும் இல்ல, உங்களுக்கு மேட் கலர், மேட் பினிஷிங்லயும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வேணும்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இங்க எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க வேற எந்த ஷாப்லயுமே பார்க்க முடியாதுங்க. ஏன்னா எல்லாத்துலயுமே அவ்வளோ கலர்ஸ், அவ்வளோ சைசஸ், அவ்வளோ டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்ல வச்சிருக்காங்க. அண்ட் இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு என்ன ட்ரெண்ட் இருக்கோ அந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி இங்க உடனே கலெக்ஷன்ஸ் வந்துருதுங்க. அதுதான் இங்க ஒரு சூப்பரான விஷயம். சோ இப்போ நம்ம என்ன பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு தேவையான எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இங்க இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா silk thread. So silk thread பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸ்லயுமே இங்க அவைலபிளா இருக்கு. அண்ட் என்ன பிராண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா டபுள் பெல் இந்த பிராண்ட்ல இருந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இதுல அவைலபிளா இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இந்த மாதிரி பேங்கிள் செட்ஸும் வச்சிருக்காங்க. சோ இந்த பேங்கிள்ஸ் எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த பேங்கிள்ஸ் இந்த த்ரெட் வச்சு டிசைன் பண்ணிக்கலாம். மேல ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம நம் நம்மளுக்கு ஏத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ற பேங்கிள்ஸ் தான் இது. சோ இதுலயே வந்து உங்களுக்கு இன்னும் பாசி வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. சோ நம்ம ஆரி ஒர்க்குக்கு பிளவுஸ்க்கோ இல்ல நம்ம சுடிதார்ஸ்க்கோ நம்ம வந்து கையில ஹேண்ட்ல இல்ல பேக் சைட் நெக்ல வந்து இந்த மாதிரி பாசி ஒர்க்லாம் நம்ம வந்து டிசைன் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு தேவையான க்ளூஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. நம்ம ஆரி ஒர்க்குக்கு நிறைய க்ளூஸ் எல்லாம் தேவைப்படும். சோ இது பாத்தீங்கன்னா பி செவன் தௌசண்ட் க்ளூ இங்க அவைலபிளா இருக்கு. அண்ட் ஆல்சோ இங்க பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் க்ளூ அவைலபிளா இருக்கு. இதுலயுமே நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் எம்எல்ஸ், டிஃப்ரெண்ட் குவான்டிட்டிஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஜரி த்ரெட். சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு காப்பர் வேணும், இல்ல கோல்டன் வேணும், உங்களுக்கு சில்வர் வேணும், இல்ல கலர்ஃபுல் த்ரெட்ஸ் வேணும்னாலும் இருக்கு. சோ இதோட பிராண்ட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏ ஒன் பிராண்ட் அவைலபிளா இருக்கு. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து டயால்ஜில் இந்த பிராண்ட் செவன் ஃபைவ் த்ரீ இந்த பிராண்டுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் இது போக உங்களுக்கு வந்து இந்த சக்ரீஸ்லாம் அவைலபிளா இருக்கு. இந்த சக்ரி சக்ரிக்கு தேவையான இந்த ஸ்டோன் ஒர்க் டிசைன்ஸ். ஸோ இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வெறும் சாம்பிள் பீசஸ் தாங்க. இங்க அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, அவ்வளோ கலர்ஸ் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு தேவையான இன்னும் சில திங்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா மிரர்ஸ். ஸோ மிரர்ஸ்லயும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ், சைசஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் மிரர் ஃப்ரேம்ஸ்லயுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைசஸ், ஷேப்ஸ் அண்ட் இது இதுவுமே வந்து உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸ்லயுமே இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜர்தோசி த்ரெட். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கும் இதுலயும் வந்து எல்லா கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ மெயினா நம்ம யூஸ் பண்றது golden colour, silver colour and copper colour, இது எல்லாமே அவைலபிளா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோன் செயின். ஸோ இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஒரு ஃபுல் லைனாவே வந்து உங்களுக்கு வந்துரும். ஸோ இதுலயுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைசஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பால் செயின்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஆரி ஒர்க்ஸ்க்கு ரொம்ப மஸ்டான ஒரு விஷயம். அண்ட் அது பாத்தீங்கன்னா இங்க நல்ல குவாலிட்டியா நல்ல பிராண்டட் ஐட்டம்ஸா இங்க நம்ம செல் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்கி ஒர்க்ஸ். ஸோ சம்கீஸும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்ட் இதுலயுமே வந்து பெரிய சைசஸ், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் உங்களுக்கு கலர்ஸுமே வந்து எல்லா கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ இப்போ நீடல்ல பாத்தீங்கன்னா இந்த டியூலிப் பிராண்ட்ல உங்களுக்கு ஒரு ஃபோர் டைப் ஆஃப் நீடில்ஸ் இருக்கு. அது எல்லாமே இங்க அவைலபிளா இருக்குங்க. அண்ட் நம்மளுக்கு வந்து அயன் நீடில்ஸுமே இங்க வந்து எல்லாமே அவைலபிளா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரேசிங் பேப்பர் இங்க இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அந்த ஆப்ஷன்ஸ்ல நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஒயிட் பென்சில், மார்க்கிங் பென்சிலும் அவைலபிளா இருக்கு. அண்ட் தர்மாகோல் பால்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னும் உங்களுக்கு வந்து ஸ்கேல்ஸ்லயுமே வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ், எல்லா டைப் ஆஃப் ஸ்கேல்ஸ் இங்க இருக்கு. அண்ட் நம்மளுக்கு வந்து ஃப்ரேம்ஸுமே வந்து உங்களுக்கு எல்லா சைசஸ்லயுமே ஃப்ரேம்ஸ் அவைலபிளா இருக்குங்க. சோ அது மட்டும் இல்லைங்க, இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாப்லின் கிளாத் இருக்கு, can can cloth இருக்கு. சோ இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே நம்ம ஆரி ஒர்க்குக்கு தேவையான எல்லாமே இருக்கு. சோ இப்ப பாத்துட்டு இருக்கிறது வந்து பீட்ஸ், அதாவது இங்க பாசி எல்லாமே இதுக்கு முன்னாடி நம்ம சுகர் பீட்ஸ் பார்த்தோம். இது அதுலயே வந்து இன்னும் பெரிய சைசஸ் அண்ட் கலர்ஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர்லயே இவ்ளோ கலர் வேரியேஷன்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் எல்லா கலர்ஸுமே இதுல அவைலபிளா இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க சம்கி ஒர்க்ஸ், இந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் இங்க அவைலபிளா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். அண்ட் இதுலயுமே வந்து நம்மளுக்கு ஸ்பெசிபிக் சைசஸ் இருக்கு, ஷேப்ஸ் இருக்கு, ரவுண்ட் இருக்கு. ஆஹ் நம்மளுக்கு வந்து என்னென்ன ஷேப் ஸ்கொயர் வேணுமோ அந்த மாதிரி எல்லா ஷேப்ஸுமே வச்சிருக்காங்க. சோ இங்க நம்ம பாத்துட்டு இருக்கிறதுலாம் ஜஸ்ட் சாம்பிள் தாங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஒரு கடலே இங்க குமிச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா நேர்ல வாங்க. நீங்க இந்த சோ நம்ம ஒரு ட்ரெஸ் வியர் பண்ணும்போது இந்த ஹேங்கிங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகா, ரொம்ப பிரிட்டியா, ரொம்ப கிராண்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அந்த ஹேங்கிங்ஸ்லயே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குங்க. சோ இது பாத்தீங்கன்னா நம்ம ஹேங்கிங்ஸ்ல வந்து நிறைய விதம் இப்ப நிறைய ட்ரெண்டிங்கா வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் எல்லாம் வச்சு நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்டல்ஸ்லயுமே இப்ப ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி ஹேங்கிங்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ இது பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா இருக்கு. சோ இதுலயே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. சோ இது பாருங்க, உங்களுக்கு கிராண்டா வேணும். இப்ப நான் காமிச்சது இதுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளா இருந்தது. இது வந்து அதுலயே நல்ல கிராண்டான ஒரு த்ரெட் ஒர்க்கோட உங்களுக்கு இருக்கு. சோ இது வந்து இப்ப நிறைய பேர் வந்து லெஹெங்காஸ்க்கும் யூஸ் பண்றாங்க, சாரீஸ்க்குமே யூஸ் பண்றாங்க. சோ அவ்வளோ பிரிட்டியான ஒரு டிசைன் இது. சோ இதுலயே பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் கிறிஸ்டல்ல இப்ப வந்து இப்ப ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வச்சிட்டு இருக்காங்க. சோ பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லா அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் கோல்டன் கலர் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு வந்து இங்க காப்பர் கலர்லயுமே வந்து நம்மளுக்கு ஏத்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. சோ ஸ்டோன் ஒர்க் இருக்கு, அண்ட் உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் இருக்கு. அண்ட் இதுலயே வந்து உங்களுக்கு இப்ப நான் சொன்ன மாதிரி ஆஹ் இதெல்லாமே இருக்கு. ட்ரெண்டிங்கா வந்து என்னென்ன பீட்ஸ் எல்லாம் வைக்க முடியுமோ அந்த இதெல்லாமே வந்து சூப்பரா வச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இதுல வந்து உங்களுக்கு சில்வர்ல வேணும் அப்படின்னாலும் சில்வர்லயுமே நம்மளுக்கு வந்து இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுலயுமே வந்து நம்மளுக்கு லென்த், ஷேப், சைசஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ நம்மளுக்கு சின்னதா வேணும்னாலும் சின்னதா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நம்மளுக்கு கிராண்டா ரொம்ப சூப்பரா இருக்கணும் அப்படின்னா நல்ல பெரிய பெரிய ஷேப்ஸ்லயும் வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிரைஸ் வந்து அஃபோர்ட் பண்ண முடியல, எனக்கு வந்து சிம்பிளா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்டா வேணும் அப்படின்னா அதுக்கும் இங்க வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சிருக்காங்க, கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இதுல அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த கலர்ஃபுல் ஐட்டம்ஸ்லயே வந்து உங்களுக்கு இன்னும் கிராண்டா வேணும் அப்படின்னா இது பாருங்க, இந்த பாக்ஸே அவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கு. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்சு உங்களுக்கு எல்லா கலர்ஸ்லயுமே இந்த பீட்ஸ், இந்த ஹேங்கிங்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அவ்வளோ நீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுலயும் இன்னும் கிராண்டா பார்க்கணும், இன்னும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் எங்களுக்கு காமிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பாக்ஸ் பாருங்க, அவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கு. எல்லாமே டார்க்கர் கலர்ஸ். இப்ப ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி இந்த டிசைன்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது. இது பாருங்க, காப்பர் கலர்ல எல்லா கலர்ஸுமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஹேங்கிங்கா இருக்கு. அண்ட் இதெல்லாமே இப்ப வந்து இப்ப இருக்கிற கேர்ள்ஸ், இப்ப இருக்கிற லேடிஸ் வந்து ரொம்ப விரும்புறாங்க. அண்ட் இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா எல்லா கலர்ஸ், டார்க்கர் கலர்ஸ் எல்லாமே இதுல கவர் ஆகுதுங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி த்ரெட்ல வந்து இப்ப நம்ம காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து சிம்பிளா சுடிதாருக்கு வந்து இந்த மாதிரி பேக்ல ஹேங்கிங் எல்லாம் வச்சுப்பாங்க. சோ இதுலயுமே வந்து உங்களுக்கு லைட்டர் கலர்ஸ், டார்க்கர் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்க குமிஞ்சிருக்கு, வாங்க பாருங்க. சோ இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம லேடிஸ் சாரீஸ் வந்து ஃபால்ஸ்ல வந்து அதாவது குஞ்சம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வந்து இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சோ இதுலயே பாத்தீங்கன்னா இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கிறதுலாம் வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ இது பாருங்க, நல்ல கிராண்டா கோல்டன் கலர்ல நல்ல ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகா பண்ணிருக்காங்க. அண்ட் மேல உங்களுக்கு வந்து இந்த ரெட் கலர் வந்து ஸ்டோன் வேண்டாம், எனக்கு சிம்பிளா வேணும் அப்படின்னாலும் சிம்பிளாவும் இருக்கு. சோ இதுலயே இப்ப ட்ரெண்டிங்கா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயின் டிசைன்ஸ் எல்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னாலே தெரியும் ஒரு யூனிக்கான பேட்டர்னா இருக்கு. பிளெயினா இருக்கு, ஸ்டோன் ஒர்க் கிடையாது, எந்த ஒர்க்கும் இல்ல. பட் பார்க்கவே அவ்வளோ யூனிக்கா இப்ப ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி இருக்குங்க. அண்ட் இது பாருங்க, அதே மாதிரி பிளெயினா வந்து ஒரு சின்ன சின்ன சம்கி ஒர்க் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே. அண்ட் அதுலயுமே உங்களுக்கு பிளெயினா வேணும், எனக்கு எந்த இதுவுமே வேண்டாம், ஸ்டோன் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னா இதுலயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல பிளெயினா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இதெல்லாம் பாருங்க. ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு இல்லாத கலரே இல்ல, எல்லா கலர்ஸ்லயுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் இது எல்லாமே பிளெயின். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து சிம்பிள் டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு கிராண்ட் ஸ்டோன் ஒர்க்ஸ் வேணும், அதுவும் அதுலயுமே எல்லா கலர்ஸும் வேணும்னா இந்த ரேக் ஃபுல்லாவே உங்களுக்காக வச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்க குமிஞ்சிருக்கு வித் அவ்வளோ கலர்ஸ், அவ்வளோ கலெக்ஷன். ஸோ கண்டிப்பா நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே வந்து சாரி பைப்பிங். ஸோ இதுலயுமே வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் சாரி ஃபால்ஸ் பாத்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஃபுல் கலர்ஸ், எல்லா லைட்ல இருந்து டார்க்கர் கலர்ஸ் வரைக்கும் எல்லா கலர்ஸுமே நல்ல குவாலிட்டியா வச்சிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம டெய்லரிங்க்கு தேவையான எல்லா டைப் ஆஃப் சிசர்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ குவாலிட்டி ஆஃப் சிசர் பாருங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்கா அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் சீப் அண்ட் பெஸ்ட் பிரைசிங்ல உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியில அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம சூர்யா மார்க்கெட்டிங்ல இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. வாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஹூக்ஸ் அண்ட் ஐஸ் இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ராக்கெட், சோனா, தாரா. ஸோ இதுல வந்து நம்ம அந்த கொக்கி, நார்மல் ஹேங்கிங் கொக்கியும் அதுக்கான தேவையான வளையமும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராஸ் ஹூக்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே சில்வர் கலர் அண்ட் இது உங்களுக்கு பிராஸ் கலர்ல இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஐட்டம் பாத்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரிக்கு தேவையான த்ரெட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இதுலயே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ஒரு என் நம்பர் ஆஃப் கலர்ஸ், உங்களுக்கு என்ன கலர்ஸ் தேவையோ அதுக்கான எல்லா கலர்ஸுமே இதுல அவைலபிளா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து த்ரெட்ஸ் பார்க்க போறோம். நம்ம டெய்லரிங்க்கு தேவையான த்ரெட்ஸ், ஸோ வர்தமான் த்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுலயுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ், எல்லா நம்பர்ஸ்லயுமே இருக்கு. அண்ட் இது வந்து உங்களுக்கு பெரிய பேக்கிங். இதுலயே வந்து நம்மளுக்கு சின்ன பாக்ஸ்லயும் வேணும் அப்படின்னாலும் நம்ம இதுல அவைலபிள் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல இல்லாத கலர் நம்ம எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னாலும் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்ஸையும் நம்ம வந்து இதுல வாங்கிக்கலாம். அண்ட் இதுல வந்து உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இதுல என்ன கலர்ஸ் வேணுமோ அதை வந்து இந்த பேலட் பார்த்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல இருக்க கலர்ஸை நீங்க சூஸ் பண்ணி கூட ஒரு பாக்ஸா நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது போக உங்களுக்கு வந்து இங்க இந்த த்ரெட்ஸ்ல உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் சைசஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைசஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க சுடிதாருக்கு நம்ம வந்து த்ரெட் யூஸ் பண்ணுவோம், நாடா யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுலயுமே வந்து நம்மளுக்கு எல்லா கலர்ஸ் அண்ட் சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இது வந்து பைப்பிங் த்ரெட்ஸ் இருக்கு. அண்ட் அதுலயே வந்து நம்மளுக்கு எலாஸ்டிக் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா பைப்பிங் த்ரெட்ஸ் இருக்கு. அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு ஜிப்ஸுமே அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம சுடிதாருக்கு ஜிப்ஸ் யூஸ் பண்ணுவோம், அந்த ஜிப்ல உங்களுக்கு எல்லா கலர்ஸ் அண்ட் சைசஸ்ல இருக்கு. அண்ட் இதுல வந்து எக்ஸ்க்ளூசிவா பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ஸ்லயுமே நம்மளுக்கு எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா அயனிங் ஷீட்ஸ். ஸோ இது பாத்தீங்கன்னா இதுலயுமே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அண்ட் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பியூரா கோல்டன் கலர்ல வந்து உங்களுக்கு ஒயிட் பேட்டர்ன்ஸ்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயே உங்களுக்கு இன்னும் கிராண்டா ஷைனிங்கா வேணும்னா அந்த பேட்டர்னும் இதுல இருக்கு. அண்ட் மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான் நாங்க காமிச்சிட்டு இருக்கோம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிருக்காங்க. அண்ட் கலர்ஸுமே வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ மெயினா வந்து உங்களுக்கு golden colour and silver colour காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு நம்ம நம்ம ட்ரெஸ்ஸஸ்க்கு காமனா யூஸ் பண்ற கலர்ஸ் இங்க எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. அது போக நம்மகிட்ட கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து நம்ம டெய்லரிங் மிஷினுக்கு தேவையான பாபிங், அந்த பின், அந்த நீடில்ஸ், டிஃப்ரெண்ட் நீடில்ஸ், இது எல்லாமே இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்குங்க. சோ இங்க எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லா சப்போர்ட்டுமே இங்க பண்ணி தராங்க. சோ இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சாரீக்கு கொடுக்குற லைனிங் மெட்டீரியல் தாங்க. சோ இது பாத்தீங்கன்னா இதுலயுமே நம்மளுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இந்த ஒரு ஃபுல் ரூமே வந்து நம்மளுக்கு லைனிங்காகவே வச்சிருக்காங்க. அண்ட் இது உங்களுக்கு பண்டலா வேணாம், இவ்ளோ எனக்கு வேண்டாம் தேவைப்படாது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சின்ன பண்டல்ஸுமே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. சோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அபவுட் ஃபிஃப்டி கலர்ஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. சோ இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. சோ இது ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ எல்லா கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்குங்க. சோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. சோ இப்ப நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் சாம்பிள் தாங்க. இங்க வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணுங்க. இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஃபீல் பண்ணி வாங்குங்க. சப்போஸ் உங்களால இங்க வர முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல பை பண்றதுக்கும் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸ உடனே ஆர்டர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then it's bye from Meena from M G T V.